Hi, good evening, welcome to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து ரெயின் லில்லியை தான் நான் வந்து கொஞ்சம் கேர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்தேன். ஈவினிங் டைமில் கட் பண்ணி விட்டால் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு கட் பண்ணலான்னு வந்தேன். எப்போவுமே ரெயின் லில்லியை பார்த்திங்கன்னா கூட்டம் கூட்டமாக தான் பூக்கும். அது வந்து நம்ம மண் கலவை கொடுக்குற விதத்தில் தான் இருக்குது, பாட் சைஸை பொறுத்து தான் இருக்குது. மண் கலவை பார்த்திங்கன்னா லூஸாக இருக்கணும். ஒரு பங்கு மண் எடுத்திங்கன்னா அது கூட நீங்கள் ஏதாவது உரம் ஒரு பங்கு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பராக வரும். டைட்டான மண்ணில் வச்சிங்கன்னா ஈஸியாக அழுகி போயிடும் வெங்காயம் ஃபுல்லாக. தண்ணி வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது. இதுக்கு வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுத்தீங்கன்னாவே போதும், சூப்பராக இருக்கும் செடி. நல்ல வெயிலில் வச்சிங்கன்னா தான் நல்லா வரும். இப்போ வந்து மழை சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா, அதனால அதுக்கு முன்னாடி வெட்டி விட்டிங்கன்னா நிறைய பூக்கள் வைக்கும். நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு பூ வைக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன் பாருங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி விடாமல் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா கட் பண்ணி விடுங்க, அடியோடு கட் பண்ணி விடுங்க. நம்ம வந்து ரெயின் லில்லியெல்லாம் வாங்கும்போது வேர் மேலே இருக்கிறது அடியில் இருக்கிறது எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு காஞ்சி போன கிழங்கா தான் வந்து தராங்க. அது மாதிரி தான் நம்ம வந்து இது ரொம்ப ஈரப்பதமாக வச்சோம்னா அழுகி போயிடும். முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து இயற்கையான உரங்கள் கொடுக்குறோம் இல்லையா, அதனால் நிறைய கோரப்பில்லாக இருக்குது இதில். ஃபஸ்ட்டு அந்த பில்லை வந்து பிடுங்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை கட் பண்ணி விடுங்க. ஏன்னா எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியும் பார்க்குறதுக்கு. அதோட கிழங்கு வந்து பக்கத்து பக்கத்தில் வந்துக்கிட்டே தான் இருக்கும், அது கண்ட்ரோல் பண்ணவே முடியறதில்ல. அதனால எல்லாமே கட் பண்ணி க்ளீன் பண்ணி விட்டுட்டு நான் வந்து எரு, ஆட்டு எரு இருக்குது, அதை தான் கொடுக்கலான்னு இருக்கேன். ஈஸி மெயின்டெனன்ஸில் அழகாக கூட்ட கூட்டமாக பூக்கள், நம்ம கார்டனே ரொம்ப அழகாக காட்டுறது ரெயின் லில்லி. ரெயின் லில்லி வந்து இது வரைக்கும் வளர்க்கலன்னா கண்டிப்பாக வாங்கி வைங்க, சூப்பராக இருக்கும். நான் எல்லாம் கட் பண்ணி போட்டாச்சு பாருங்கள், க்ளீன் ஆகிடுச்சி. உங்களுக்கும் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Happy gardening.